அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 நேற்றைய தினம் result with final answer key வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அடுத்த வாரம் நமக்கு 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் CV list வந்து வெளியிடுவாங்க. யார் யாரெல்லாம் சிவிக்கு வந்து எலிஜிபிள் ஆயிருக்காங்க, எவ்வளவு காலி இடங்கள் இருந்ததோ அதன் அடிப்படையில் நமக்கு வந்து தெளிவாக ஒரு பணியிடத்திற்கு 1.25 ஆசிரியர்கள் வீதம் வந்து நமக்கு வந்து லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதன் பிறகு இந்த சிவி லிஸ்ட்லாம் வெளியிட்டதுக்கு அப்புறம் நமக்கு வந்து கால் லெட்டர் வந்து வெளியிடுவாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. அந்த சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், சிவிக்கு நம்ம முன்கூட்டியே தயாராவது எப்படி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா டவுட்டுமே இந்த வீடியோவில் வந்து கிளியர் ஆகிடும். இதை மீறியும் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிந்த பதில் வந்து நான் நிச்சயமாக கொடுக்குறேன். அதை மீறியும் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் வந்து நிவர்த்தி ஆகலைன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து சரியான விளக்கத்தை வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. நமக்கு வந்து அடுத்த கட்டமாக சிவி லிஸ்ட்லாம் வெளியிட்டுருவாங்க. அதன் பிறகு கால் லெட்டருக்கான ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. சிவிக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பாருங்க. இப்போ பணி நாடுனர்கள் ஒளியீடு மதிப்பெண் கணிப்பான், அதாவது OMR வாயிலாக தேர்வு எழுதிய தேர்வர்களின் மதிப்பெண்களுடன் பணி நாடுனர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றிற்கு தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் அந்த குறிப்பிட்டிருக்கக்கூடிய அரசாணை தெரிவித்துள்ளவாறு தகுதி மதிப்பெண்களை, அதாவது வெயிட்டேஜ் மார்க்ஸ் சேர்த்து மொத்த மதிப்பெண்கள் அடிப்படையில் இவ்வாரிய அறிவிக்கையில் தெரிவித்துள்ளபடி அறிவிக்கையில் நமக்கு அந்த 1:1.25 என்ற விகிதாச்சாரப்படி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு அழைப்பு கடிதம், ஆளறிச் சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தங்களது அழைப்பு கடிதம், ஆளறிச் சான்றிதழ் படிவம் மற்றும் சுய விவர படிவம் ஆகியவற்றை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது என பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. இதுதான் வந்து நமக்கு சிவி, அதாவது நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுப்பாங்க. அது இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து கொடுப்பாங்க. அடுத்ததாக நமக்கு வந்து கால் லெட்டர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். கால் லெட்டர் பொறுத்த வரைக்கும் டிஆர்பி இணையதளத்தில் நம்ம ஏற்கனவே நமக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நம்ம டேஷ்போர்ட்லேயே கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மற்றபடி அந்த பயோடேட்டா ஃபார்ம் எல்லாமே வந்து ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்மேட் எல்லாமே டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துருப்பாங்க. அது நார்மலாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து டேஷ்போர்டில் உங்களுக்கான அழைப்பு கடிதத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். கால் லெட்டர் வந்து உங்களுக்கு இந்த மாடலில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே கிளியராக இருக்கும் அதில்.
அதில் வந்து உங்களுடைய பெயர் வந்து வந்திருக்கும், அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், சப்ஜெக்ட் வந்து அதை நீங்கள் பிடிபிஆர்டிக்கு அவங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். உங்களுக்கு அப்படி எதுவும் இருக்காது. சிவி டர்ன், உங்களை வந்து எந்த டர்ன் அடிப்படையில் சிவிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். சிவி டேட் வந்து உங்களுக்கு எந்த டேட்டில் சிவி நடக்குது, டைம் அண்ட் செஷன் எந்த டேட்டில் எந்த டைமில் எந்த செஷனில் ஃபோர்நூனா ஆஃப்டர்நூனா அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நமக்கு அந்த கால் லெட்டரில் வந்து இருக்கும். உங்களுடைய ரோல் நம்பர் இருக்கும், போர்டு நம்பர் எந்த, இப்போ உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு இப்போ பிளேஸ் ஆஃப் சிவின்னு அந்த அழைப்பு கடிதத்தில் இருக்கும். உங்களுக்கு மேபி எங்கே அந்த டைமில் வந்து அந்த கால் லெட்டர்லேயே உங்களுக்கு எந்த பிளேஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து எந்த போர்டு நம்பருக்கு நீங்கள் போய் எந்த ரூமுக்கு போகணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே இதில் வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க பாருங்கள். சிவி நம்பர் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே கிளியராக கால் லெட்டர்லேயே நம்மளுக்கு டீட்டெயிலாக இருக்கும். அடுத்து அதில் என்ன மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, it is hereby informed that the above said candidate has been called for the certificate verification CV to verify the original certificate of the documents or evidences uploaded online application. நம்ம அந்த post of secondary grade teacher அதெல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Candidates are hereby informed that they should present or appear for certificate verification at the time and date mentioned in the call letter for certificate verification and produce all original certificates, documents, evidences uploaded during the registration of the online application for the various categories mentioned in the notification. The candidate should produce the original documents or evidences during the time of certificate verification. Failing to do so, for such candidate no further opportunity will be provided in future. அதெல்லாம் தெளிவாக கொடுத்துட்டாங்க. The candidates are being called for certificate verification in the ratio of 1:1.25, calling for certificate verification and verifying their certificates or documents is not a guarantee for final selection. அதே போல் அந்த டிஏ எல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா list of documents evidences to be produced during certificate verification without files, originals with two sets of self attested photo copies. Original வந்து ஒரு செட் அப்படியே நம்ம வந்து அடுக்கி வச்சுருக்கணும். அதனுடைய ரெண்டு காப்பி வந்து ஜெராக்ஸு, அது எல்லாத்துலேயுமே அட்டஸ்டட் வந்து நீங்கள் தான் செல்ஃப் அட்டஸ்டட் தான் பண்ணும்போது தவிர நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்க வேணாம். நீங்களே செல்ஃப் அட்டஸ்டட் அந்த ஜெராக்ஸில் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் வந்து ரெண்டு செட்டு அவ்வளவுதான். ஒரு ஒரிஜினல் செட்டு ஒன்று, ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வந்து இதுதான் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
சரி, என்னென்னலாம் உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ 10th standard SSLC mark sheet, 10th original mark sheet வந்து கம்பல்சரி தேவை, அதை வச்சுருப்பீங்க. அடுத்து வந்து 12th, அதில் அதுக்கு equivalent 12th mark sheet, 10th mark sheet, 12th mark sheet. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அதற்கான degree certificate or professional certificate நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது என்ன கொடுத்துருக்கீங்களோ அதையே மேபி வந்து பயன்படுத்திக்கலாம். ப்ரொஃபஷனல் வச்சுருந்தாலும் ஓகே, டிகிரி இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் டிகிரி மட்டுமே கொடுத்தா போதும். ப்ரொஃபஷனலும் டிகிரி ரெண்டுமே வச்சுருந்தீங்கன்னா டிகிரி மட்டுமே பயன்படுத்துங்க. இல்லை எங்க நாங்கள் வந்து டிகிரியே வாங்கலை, ப்ரொஃபஷனல் மட்டும்தான் இருக்குங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வச்சு தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இதுக்கும் நீங்கள் அதையே பயன்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. Degree or professional certificate. அடுத்து வந்து மார்க் ஷீட்டு, நீங்கள் வந்து கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ டிகிரி சர்டிஃபிகேட்டும் வேணும், degree certificate or professional certificate ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுவே இது வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேபி டிகிரி இருந்ததுன்னா அதை மட்டும்தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும், சரிங்களா? அதே போல் mark sheet, cumulative mark sheet இருந்தால் ஓகே, அப்படி இல்லை செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து இருக்கணும். அடுத்து நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் என்னென்னலாம் இருந்ததோ, என்ன குவாலிஃபிகேஷனோட தேர்வு எழுதுனீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்குரிய இதெல்லாம் இந்த டிகிரி, ப்ரொஃபஷனல், மார்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் வச்சுங்க. அடுத்தது பாருங்கள், Tamil Nadu teacher eligibility test certificate TN TET paper 1, paper 1 நீங்கள் தேர்ச்சி பெற்றதற்கான சர்டிஃபிகேட் வந்து வேணும். அது நிறைய பேர் கேட்பாங்க, எல்லாம் ஜெராக்ஸ் மாதிரி தானே இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஆன்லைனில் எடுத்த காப்பியே போதும். உங்கள் அவங்க உங்கள் பேரெல்லாம் போட்டு அதில் மென்ஷன் ஆகிருக்கும், இல்லை அதுவே நீங்கள் கலர் பிரிண்டில் எடுத்துகிட்டு போனால் கூட ஓகே தான். அதெல்லாம் ஒன்றும், அதுதான் வந்து ஒரிஜினல். நீங்கள் நார்மல் பிரிண்ட்டு கூட எடுத்துக்கலாம், எல்லாமே வந்து ஒரிஜினல் ஜெராக்ஸ் எல்லாமே நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கலர் பிரிண்ட் வேணால் ஒரிஜினலுக்காக கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் உங்களுடைய டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலன்ஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நல்லா பாருங்கள். ஈக்குவலன்ஸுங்கிறது உடனே எல்லாருக்கும் நமக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிருக்கக்குள்ள அதெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஈக்குவலன்ஸ்லாம் யார் யார் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும்தான் அதற்கான ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். மற்றவங்களுக்கு வந்து தேவையில்லை, வேற எவர் அப்ளிகபிள்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அதை வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். அடுத்தது முக்கியமாக PSTM certificate, first ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு அந்த குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து PSTM வந்து SN கொடுத்துருப்பீங்க ஆன்லைனில் அப்ளை பண்ணக்குள்ள. அதன் அடிப்படையில் அதற்கான உரிய சான்றிதழ்கள் வந்து இருக்கணும். நியூ ஃபார்மேட்டில் தான் வாங்கியிருக்கணும். அது ஆல்மோஸ்ட் எல்லாருமே புதிய படிவத்தில் தான் வாங்கியிருப்பீங்க. நான் நியூ ஃபார்மேட்னா இப்போ சொல்ல, ஆல்ரெடி அதற்குரிய படிவம் வந்து வெளியிட்டிருந்தாங்க, நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போவே தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கியிருக்கணும்னு நாங்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க.
இல்லாதவங்க நான் PSTM வந்து அப்போ அப்ளை பண்ண கோலும் நோ கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து நாங்கள் போயிட்டு கொடுத்து மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதற்கு பாசிபிலிட்டி வந்து இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்னென்ன விவரங்கள்லாம் கொடுத்தோமோ அதனை அடிப்படையாக வைத்து மட்டும்தான் நமக்கு வந்து இந்த CV லிஸ்ட்டே வந்து வெளியிடுவாங்க. அதனால் அது நீங்கள் அந்த டைமில் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்ன விவரங்களை கொடுத்தோமோ அதனை அடிப்படையாக வைத்து மட்டுமே CV list வந்து தயார் பண்ணுவாங்க. PSTM வந்து ரிசர்வேஷன் நோன்னு கொடுத்தவங்க எல்லாருமே நாங்கள் ஸ்கூல் மட்டும் தமிழ் மீடியம் படித்தோம், இல்லை நாங்கள் ஆனால் நோ தான் கொடுத்துருக்கோம், நாங்களாம் வாங்கணுமான்னு கேட்பீங்க. தயவுசெய்து வேணாம். PSTMல வந்து யார் யாரெல்லாம் ரிசர்வேஷனில் எஸ்ன்னு கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் எல்லாமே தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த டைமில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போ அதையே சப்மிட் பண்ணால் போதும். இல்லை நோ கொடுத்தவங்கெல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு வாங்கிட்டு போனால் போதும், போய் ஏதாவது கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் உங்களை கேட்கவே மாட்டாங்க. சரிங்களா? PSTM ரிசர்வேஷனில் நோ கொடுத்தவங்க அதை பற்றி எதையுமே நீங்கள் யோசிக்க வேணாம். அடுத்து பாருங்கள், community certificate issued in father's name. இது ரொம்ப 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 முக்கியமானது. இதுதான் நம்ம தொடர்ந்து அப்போ அந்த டைம்லேயே உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஃபாதர்ஸ் நேமில் வழங்கப்பட்டதாக இருக்கணும். கண்டிப்பாக ஃபாதர்ஸ் நேமில் வழங்கப்பட்டதாக இருக்கணும். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதே போன்று இப்போ எல்லாருமே நிறைய பேர் கேட்குறது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இந்த அட்டை மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா புதுசாக தான் அப்ளை பண்ணி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. அது வந்து முற்றிலும் தவறான தகவல். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கார்டு, அதாவது இந்த பழைய முறைப்படி நம்ம அட்டை வைத்திருந்தாலும் ஓகே தான். இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போல்லாம் வந்து சமீப காலமாக விண்ணப்பித்து வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு பேப்பர் வடிவத்தெல்லாம் இருக்கும், அதுதான் ஒரிஜினல். சரிங்களா? அதனால் ரெண்டு வடிவத்தில் எந்த வடிவம் இருந்தாலும் அது வந்து அக்செப்ட் தான். சரிங்களா? அதனால் யார் யார் வழங்கியிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக அப்போவே சொன்னோம். அதனால் அட்டை வடிவத்தில் இருந்தாலும் ஓகே தான், நமக்கு இந்த பேப்பர் வடிவத்தில் இருந்தாலும் ரெண்டுமே ஒரிஜினல் தான். ஃபாதர் நேமில் வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதை நம்ம தெளிவாக அப்போவே சொன்னோம். அடுத்தது இதன் பிறகுலாம் நீங்கள் வந்து என்னென்ன இந்த ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி கொடுத்தீங்களோ, டிசபிலிட்டி கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை டெஸ்டிடியூட் விடோ கொடுத்துருந்தாலும் என்னென்னலாம் நீங்கள் கொடுத்தீங்களோ அதற்கான உரிய அசல் சான்றிதழ் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன ப்ரியாரிட்டி கொடுத்தீங்களோ அவங்க மட்டும், கொடுக்காதவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அடுத்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இது வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து அரசு பணியாளராக ஒர்க் பண்ணி இருந்தீங்கன்னா, அவங்களுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து NOC வந்து அந்த டைமில் வந்து சப்மிட் பண்ணணும். உங்கள் head of the department appointing அத்தாரிட்டிகிட்ட வாங்கினக்கூடிய அந்த NOC வந்து அந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அடுத்தது பாருங்கள், Conduct certificate from head of the institution last studied. இது நம்ம தெளிவாக அப்பயே சொல்லிட்டோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக நம்ம படித்தோம்ல, ரெகுலரில் படித்த கோர்ஸோட ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட். இல்லை இப்போ உங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங் தான் வந்து குவாலிஃபிகேஷனு, ஆனால் நாங்கள் வந்து எம்எஸ்சி பிஎட் வரைக்கும் படிச்சிருக்கோம், இல்லை டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிகிரி பிஎட் என்னென்ன படிச்சோன்னா கடைசியாக எங்கே ரெகுலரில் படிச்சிங்க, அதை நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா அங்கே வாங்கியிருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா ஓகே தான். அது வந்து இந்த வருஷம் வாங்கியிருக்கணும், இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கியிருக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் படிக்கிற டைமில் வாங்கியிருந்தாலே போதுமானது. இல்லை நீங்கள் வந்து டிசியில் வந்து அதில் கேரக்டர் அப்படி அந்த கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருக்கும், அதை டிசியில் மென்ஷன் ஆகியிருந்தாலே அதுவே போதும். நீங்கள் கடைசியாக ரெகுலர் வந்து எந்த கோர்ஸ் படிச்சீங்களோ, கடைசியாக படித்தது நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து டீச்சர் ட்ரைனிங் தான் குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் கடைசியாக நீங்கள் ரெகுலரில் என்ன கோர்ஸ் வந்து மாஸ்டர் டிகிரி படிச்சுன்னா மாஸ்டர் டிகிரியில் வாங்கியிருக்கக்கூடிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு தான் நமக்கு வந்து தேவை. அப்படி இல்லைன்னா அங்கே கொடுக்கப்பட்ட டிசியில் வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருந்தாலே போதுமானது. சரிங்களா? இல்லை நாங்கள் வந்து தொலைதூர கல்வியில் தான் படித்தோம், ஸ்கூல் மட்டும்தான் ரெகுலரில் படித்தேன்னு சொன்னீங்கன்னா ஸ்கூலில் போய் வாங்கிக்கிங்க, அவ்வளோதான். கடைசியாக நீங்கள் வந்து ரெகுலரில் எங்கே முடிச்சிங்களோ அங்கே வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கணும். அதுக்கு வந்து நீங்கள் டிசி இருந்தாலும் ஓகே. இப்போ நீங்கள் கடைசியாக முடித்ததுக்கு வேணால் டிசி வச்சுருப்பீங்க, பட் ஆனால் நீங்கள் வந்து இப்போ மற்றதெல்லாம் தொலைதூர கல்வியில் படிச்சிருக்கோம், நாங்கள் வந்து கடைசியாக +2 தான் ரெகுலரில் படித்தோன்னா நார்மலாக நீங்கள் அந்த அதே பள்ளியில் போயிட்டு நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் வந்து சில கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது பாருங்கள், latest conduct certificate. Latest conduct certificate அப்படின்னா நமக்கு அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்குள்ளார வாங்கினதாக இருக்கணும். டேட் ஆஃப் நோட் இப்போ கிடையாது, நமக்கு பரீட்சை நடந்து எவ்வளோ மாதங்கள் ஆகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ வாங்கணும்னு நான் சொல்ல வரல. அந்த நமக்கு நோட்டிஃபிகேஷனை போய் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அஸ் பர் அந்த டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனுக்கு 3 மாதத்திற்கு இடைப்பட்டதில் வாங்கினது இருந்தால் ஓகேன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எல்லாமே நமக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, அப்போ எல்லாமே 6 மாதத்துக்கு 10 மாதம் ஆயிடுச்சு, நம்ம இப்போ புதுசாக வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் என்ன ஆன்லைனில் அப்லோட் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதே சர்டிஃபிகேட் போதும். நோட்டிஃபிகேஷனுக்கு அந்த டேட்டுக்கு முன்னாடி 3 மாதத்துக்குள்ளார வாங்கியிருந்தால் போதும். இல்லை டேட்டுக்கு அப்புறம் கூட வாங்கியிருக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணக்குள்ளே என்ன கொடுத்தீங்களோ அதையே எடுத்துகிட்டு போனால் போதும். இப்போ புதிதாகலாம் யாரும் லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் வந்து வாங்க தேவையில்லை. இல்லை நான் இவ்வளோக்கெல்லாம் சொல்லியும் உங்களுக்கு ஒரு மனதுக்குள்ளார ஒரு அச்சம் இருந்ததுன்னா தாராளமாக இப்போ லேட்டஸ்ட்டாக கூட நீங்கள் புதுசாக வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு திருப்தி. ஏன்னா நம்ம யார் தான் சொன்னாலுமே உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் வந்து வாங்கி வச்சிங்க. ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு கேட்க மாட்டேங்கிறதால் உங்கள் திருப்திக்காக வேணால் வாங்கி வச்சிங்க. அப்லோடு பண்ணக்குள்ளே கொடுத்ததே போதுமானது.
அந்த லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. உங்கள் ஃபாதர் நேம் இருக்கணும், உங்கள் ஃபாதர் நேம் இருக்கணும், அட்ரஸ் இருக்கணும், அதே போல் உங்களை மினிமம் 2 வருஷம் வந்து தெரிஞ்சிருக்கணும்னு கொடுத்துருக்கணும். Not related to me அப்படிங்கிறதெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. மினிமம் 2 வருஷம் தெரிஞ்சிருக்கணும்னு மினிமம் 2 இயர்ஸாக தான் மென்ஷன் பண்ணியிருக்கணும். உங்கள் நேம் இருக்கணும், ஃபாதர் நேம் இருக்கணும், அட்ரஸ் இருக்கணும். இது எல்லாமே லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் இருக்கணும். ஆல்ரெடி நீங்கள் அப்லோடு பண்ணியிருக்கணும். சரி, அப்போ வந்து நாங்கள் தவறுதலாக விட்டுட்டோம்னா கூட பரவாயில்லைங்க, இப்போயாவது நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்க, அதெல்லாம் ஒன்றும் உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இன்கேஸ் மிஸ் ஆகிடுச்சுன்னா நாங்கள் வந்து அப்ளை பண்ணக்குள்ளே பண்ணலை, தப்பாக பண்ணிட்டோன்னா தாராளமாக நீங்கள் இப்போவே வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அடுத்து பாருங்கள், பயோடேட்டா ஃபார்ம் அனெக்சர் 1, அனெக்சர் 2 இதுவுமே நம்ம வந்து டிஆர்பி இணையதளத்தில் வந்து வெளியிடுவாங்க. இப்போ நம்ம கடைசியாக அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த அனெக்சர் 1 அனெக்சர் 2 எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்ததாக ஒரு நாளைக்கு இல்லை நாளைய மறுதினம் வந்து அதை தனியாக வந்து உங்களுக்கு வந்து நான் தொகுத்து வெளியிடுவேன். அதே போல் மிக முக்கியமானதாக நமக்கு வந்து ஃபோட்டோ வந்து ஒரு பொதுவாக நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அப் டு ஜாயின் பண்ணுற வரைக்குமே ஒரு தோராயமாக நான் சொல்கிறேன், ஒரு 15 ஃபோட்டோ 20 ஃபோட்டோ இருந்தால் நல்லது, உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் பயன்படுத்தினா அதே ஃபோட்டோ இருந்தால் ஓகே தான். அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் உடனே அதே ஃபோட்டோ தான் கொடுக்கணும் அப்படின்னா இல்லை, அதே ஃபோட்டோ இருக்குது அதை எடுத்துக்கலாம் வாய்ப்பு இருந்ததுன்னா தாராளமாக அதே ஃபோட்டோவே பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் புது ஃபோட்டோவே இருக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம இந்த பயோடேட்டா ஃபார்ம் அதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும், ஐடென்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டில் அதில் ஒரு ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும், 2 செட்டு எழுதுவோம், அப்போ அதுக்கு 4 ஃபோட்டோ தேவைப்படுது. அப்போ நீங்கள் அதான் பொதுவாக ஒரு 15லேருந்து 20 ஃபோட்டோ இப்போவே எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம ரெடி ஆகிடலாம். ஃபோட்டோ மறக்காமல் இப்போவே எல்லாருமே எடுத்து வச்சுருங்க. இவ்வளவு தான் வந்து நமக்கு வந்து சிவிக்கு என்னென்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். இப்போ நான் கடைசியாக ஒரு முறை தொகுத்து சொல்லிடுறேன். நமக்கு சிவி அப்போது நம்ம 10th mark sheet, +2 mark sheet, அதுக்கப்புறம் நீங்கள் diploma in elementary education, diploma in teacher education, அது ஸ்பெஷல் எஜுகேஷன், அது மாதிரி பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அதற்கான கன்சல்டேட் மார்க் ஷீட்டு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு semester wise mark sheet okay, degree certificate or professional certificate அது வந்து கம்பல்சரி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா Tamil Nadu teacher eligible test TN TET paper 1க்கான தேர்ச்சி பெற்றதற்கான certificate, community certificate, PSTM certificate யார் யாருக்கெல்லாம் அப்ளிகபிளோ, யார் யார் எஸ் கொடுத்தீங்களோ அவங்க வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு. வேறு ஏதாவது ஸ்பெஷல் ப்ரியாரிட்டி நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கட்டும், destitute widow, ex service man, Transgender ID card with gender certificate, இது எல்லாமே யார் யாரெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் இதற்குரிய அசல் சான்றிதழ் வந்து இருக்கணும். மற்றவங்க வந்து தேவையில்லை. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்னா என்ஓசி அப்படிங்கிறது யாருக்கு? கவர்மெண்ட் எம்ப்ளாயே இருக்கிறவங்களுக்கு தான். நீங்கள் உடனே எல்லாம் நம்மளாம் வாங்கணுமான்னு கேட்காதீங்க, மற்றவங்களாம் வாங்க தேவையில்லை. அது வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க, இப்போ இந்த தேர்வு எழுதி செலக்ட் சிவி லிஸ்ட்டுக்கு வர போகிறவங்க வந்து சிவிக்கு வர போகிறவங்க தான் என்ஓசி எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு அது தேவையில்லை. அதே போன்று conduct certificate from the last studied institution, character certificate from a gazetted officer, இவ்வளவு தான் வந்து நமக்கு தேவைப்படும். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நம்ம biodata form annexure 1, identification certificate annexure 2 இதுவும் நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அதை தான் வந்து நம்ம மேலே வைப்போம். முதல்ல நம்ம கால் லெட்டர் இருக்கும், அதுக்கு கீழே பயோடேட்டா ஃபார்மு, ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்மு, அதுக்கப்புறம் நம்ம சொன்ன இந்த வரிசைப்படி அப்படியே சர்டிஃபிகேட் அழகாக ஒரு அடுக்கி ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டோன்னா போதும். ஃபோட்டோ நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு நிறைய ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வேணாம். ஏன்னா தொடர்ந்து நமக்கு வந்து ஃபோட்டோ தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவ்வளவு தான் வந்து வேறு எதுவுமே நமக்கு எக்ஸ்ட்ராலாம் தேவைப்படாது. இதை தவிர்த்து வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் வந்து நம்மளுக்கு தேவையான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே தேவையில்லை. ஆனால் நிறைய பேர் வந்து இன்னுமே சொல்லுவாங்க, டிசி கேட்பாங்க, இல்லை ரேஷன் கார்டு கேட்பாங்க. அதெல்லாம் எதுவுமே இதில் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களோ இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. அடுத்ததாக நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு போகணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதே போல் எம்ப்ளாய்மெண்ட்டு கார்டு வந்து கண்டிப்பாக கேட்பாங்களா அப்படின்னா அதுவுமே கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்லுவாங்க. இதில் தாண்டி எந்த சர்டிஃபிகேட்டுமே வந்து உங்களுக்கு வந்து கேட்கவே மாட்டாங்க. இவ்வளவு தான் டாக்குமெண்ட்ஸு. அதனால் நீங்கள் எல்லாம் இப்போ ஓரளவு நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. நமக்கு விரைவில் இந்த சிவி லிஸ்ட் வந்து வரவிருக்குது. அதிலே நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக சொல்லிடலாம் யார் யாருக்கு வந்து கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம். சிவி லிஸ்ட்டை பார்த்தா தான் நமக்கு வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளார அது வந்து தெரிய வரும். இப்போ நீங்கள் வந்து சிவிக்கு வந்து கண்டிப்பாக நம்ம போகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக நம்ம இப்போ குறிப்பிட்ட இந்த சர்டிஃபிகேட்லாம் தனியாக ஒரு ஃபைலில், ஒரிஜினல்ஸ் தனியாக ஒரு ஃபைல்லையும், அதே போன்று ஜெராக்ஸ் எல்லாம் இப்போவே வந்து ஒரு ஜெராக்ஸ் வந்து இப்போ 2 செட்டுன்னு நான் சொல்லியிருக்கேன், அதற்கு இது தேவைப்படும். இருந்தாலும் நீங்கள் ஜெராக்ஸ் எல்லாம் ஒரு 5 செட்டு இல்லை ஒரு 6 செட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ணக்குள்ளே அங்கே கொடுக்கறது, அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு சேர்ந்த பிறகு பள்ளியில் கொடுக்கறது, அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கெல்லாம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஜெராக்ஸ் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரே டைமில் நீங்கள் வந்து ஒரு 7-8 ஜெராக்ஸ் கூட போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நீங்கள் ஜெராக்ஸ் போட வேண்டிய அவசியம் வந்து உங்களுக்கு இருக்காது. ஃபோட்டோவும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க. இவ்வளவு தான், சரிங்களா? அதனால் உங்கள் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க, ரிலாக்ஸாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லாமே சரியான முறையில் அமையும். கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட் வந்து நான் நிச்சயமாக உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.